இன்னைக்கு வரைக்கும் வியாபாரம் பண்ண முடியாம கிடப்புல கிடக்கக்கூடிய நம்ம தமிழ் படங்கள் என்னெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது நூறு கோடி வானவில். படத்தோட பெயர் கேட்கும் போதே ரொம்ப நல்லா இருக்குல்ல. படத்தோட பெயர்லாம் நல்லா தான் இருக்கு. ஆனா படத்தை தான் ரிலீஸ் பண்ண முடியாம ரொம்ப தவிக்கிறாங்க. இந்த படத்தை டைரக்டர் சசி தான் டைரக்ட் பண்ணிருக்காரு. ஹரிஷ் கல்யாண் மற்றும் வெந்து தணிந்தது காடு ஹீரோயினான சித்தி இதானியும் ஜோடி போட்டு நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட டீசரை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலயே ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஆனா இப்ப வரைக்கும் படத்தை வெளியிட முடியல. இந்த படத்துல ப்ரொடியூசருக்கு எக்கச்சக்க பிரச்சனை அப்படின்னு கேள்விப்பட்டேன். ரீசெண்டா கூட ஒரு இன்டர்வியூல ஹரிஷ் கல்யாண் இந்த படத்தை பத்தி பேசியிருப்பாரு. இந்த படத்தோட டீசரை பார்த்ததுக்கு அப்புறமா யங்ஸ்டர்ஸ் மத்தியில ஒரு நல்ல வரவேற்பு இருந்துச்சு. பட் இன்னுமே ரிலீஸ் பண்ண முடியாம தவிக்கிறாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது வாடீல். நம்ம தமிழ் சினிமாவுல ஒரு சூப்பரான ஃபேமிலி பேக்ரவுண்ட் இருந்துமே சினிமாவுல ஜெயிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டவர் தான் அருண் விஜய். ஒரு கட்டத்துல நடிப்பு வேண்டாம் ஒண்ணு வேண்டான்னு சினிமா விட்டே கிளம்பிட்டாரு. அதுக்கப்புறமா என்ன இருந்தால் படத்துல விக்டர் கேரக்டர் பண்ணதுக்கு அப்புறமா தான் இவருக்கு ஒரு நல்ல பெயர் கிடைச்சிச்சு. அதுக்கப்புறமா சினிமாவுல நான் ஸ்டாப் கொண்டாட்டம் மாதிரி தொடர்ந்து படங்கள் பண்ணிக்கிட்டே இருக்காரு. ஆனா ஒரு டைம்ல ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தார்ல, அப்ப அவருக்கு ஒரு பேரிடியா விழுந்ததுதான் இந்த வாடீல் படம். இந்த படத்துக்கு கால் ஷீட்லாம் கொடுத்து படத்தை ஃபுல்லா நடிச்சு கொடுத்தாரு. ஆனா படம் இன்னைக்கு வரைக்கும் ரிலீஸ் ஆகல. எனக்கு தெரிஞ்சு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலயே இந்த படத்தோட ட்ரெய்லர் வெளியாகிடுச்சு. இந்த படத்தோட பாடல்களை கூட யூடியூப்ல வெளியிட்டாங்க. ஆனா படத்தை கடைசி வரைக்கும் வெளியிடல. இந்த படத்தோட ரன்னிங் டைம் மட்டுமே ரெண்டு மணி நேரம் ஐம்பது நிமிஷம். ஒரு ஆக்ஷன் படமா இதை பக்காவா ப்ரொமோட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா அதுக்கப்புறமா ரிலீஸ் ஆகவே இல்ல. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது மோகன்தாஸ். விஷ்ணு விஷாலும் இன்னொரு ப்ரொடியூசரும் சேர்ந்து தான் இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணாங்க. இதுல விஷ்ணு விஷால் தான் ஹீரோவா நடிக்க இருந்துச்சு. இந்த படத்துக்காக விஷ்ணு விஷால் கிட்டத்தட்ட பதினஞ்சு கோடி இறக்கியிருக்காரு. ஆனா கூட இருந்த தயாரிப்பாளர் மொத்தமா சொதப்பினதுனால இவங்க ரெண்டு பேருக்கும் மனக்கசப்பு ஏற்பட்டு இந்த படத்தையே டிராப் பண்ணிட்டாங்க. இந்த படத்துல ஐஸ்வர்யா ராஜேஷ், கருணாகரன் மாதிரியானவங்க கமிட் ஆயிருந்தாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது பார்ட்டி. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு யங்ஸ்டர்ஸும் வெங்கட் பிரபு கிட்ட இருந்து ரொம்ப எதிர்பார்த்த ஒரு படம் இந்த பார்ட்டி படம். ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டே இந்த படத்தோட டீசரை வெளியிட்டாங்க. பாத்தீங்கன்னா செம கலாட்டாவா இருக்கும். ஜெய், சிவா, சத்யராஜ், ஜெயராம், ஷாம், நாசர் அப்படின்னு ஏகப்பட்ட நட்சத்திர பட்டாளங்கள் இந்த படத்துல இருக்காங்க. இந்த படம் மட்டும் ரிலீஸ் ஆயிருந்துச்சு அப்படின்னா சிரிப்புக்கு பஞ்சமே இருந்திருக்காது. வெங்கட் பிரபுவோட எல்லா இன்டர்வியூலையும் தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருந்தாங்க, பார்ட்டி படத்தை எப்பதான் சார் ரிலீஸ் பண்ணுவீங்க அப்படின்னு. கேட்டு கேட்டு ரசிகர்களுக்கே ஒரு டைம்ல போர் அடிச்சிருச்சு. இந்த படத்தோட டீசர் இன்னைக்குமே யூடியூப்ல இருக்கு. டைம் இருந்தா பாருங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ரிலீஸ் ஆச்சு அப்படின்னு சொன்னேன்ல, ரெண்டாயிரத்தி இருபதுல படத்தை ரிலீஸ் பண்ணுவோம் அப்படின்னு கடைசியா பேசினாங்க. அதுக்கப்புறமா ஆள் அணக்கமே இல்ல. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது துருவ நட்சத்திரம். கௌதம் வாசுதேவ் மேனன் தொடர்ந்து படங்கள் நடிச்சுக்கிட்டே இருக்காரு. விக்ரமும் அடுத்தடுத்த படங்கள்ல கமிட் ஆயிட்டு தான் இருக்காரு. ஆனா இவங்க ரெண்டு பேர்கிட்ட இருந்தும் நம்ம ரொம்ப எதிர்பார்த்தது அப்படின்னா துருவ நட்சத்திரம் படம் தான். அந்த அளவுக்கு அந்த படத்தோட ட்ரெய்லரும் சாங்கும் ரிலீஸ் ஆகி பட்டி தொட்டி எல்லாம் ஹிட் ஆச்சு. ரீசெண்டா கூட இந்த படத்தை ரிலீஸ் பண்றதுக்கு பல வேலைகளை பார்த்தாங்க. ரிலீஸ் டேட் நெருங்குற ஒரு வாரத்துக்கு முன்னாடி இந்த வாட்டியும் நாங்க படத்தை இறக்கல அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய ஏமாற்றத்தை கொடுத்தாங்க. ரசிகர்கள் எல்லாரும் துருவ நட்சத்திரம் படத்துக்கு வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி அவங்களுக்கே சலிச்சு போச்சு. பண பற்றாக்குறை மற்றும் படத்தின் மீது உள்ள கடன்கள் எல்லாமே இருக்கிறதுனால தான் இந்த படத்தை இன்னைக்கு வரைக்கும் ரிலீஸ் பண்ண முடியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோக்கு நான் எண்டு கார்டு போட்டுக்கிறேன். அடுத்த வீடியோ பாக்குறதுக்கு தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.